வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Mid Night Biryani Gang வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கும் ஒரு சில அலப்பறைகள்லாம் வந்து பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் then லைவ்ல மட்டும்தான் வந்து அந்த பிரியாணி செய்கிற, அந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிற சீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு டெலிகாஸ்ட் ஆகிருக்கும். ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அதை பற்றின அப்டேட் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேணும்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸ்க்கான லிங்க்ஸை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஸோ that இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, Anshitha and then Vijay Vishal வந்து பார்த்திங்க அப்படின்னா கிச்சனில் வெஷல் வாஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கேமரா முன்னாடி நின்று அன்ஷிதா வந்து டோர் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி விடுங்க, வெளியே போகணும், காற்று வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து கார்டன் ஏரியாவுக்கு போக முடியாத மாதிரி ஃபுல்லாக டோர்லாம் லாக் ஆயிருந்தது. மேபி மழை வரனால லாக் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இவங்க வந்து வெளியே போய் நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ விஜய் விஷாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன பண்ணுறது, நம்ம இங்கே உள்ளே இருந்து எதுவுமே பிளான் பண்ண முடியாது, வெளியும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, நம்மளால் போக முடியாது அப்படின்ற மாதிரி அன்ஷிதா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா கேப்டன் வந்து அங்கே படுத்துட்ருக்காரு. எங்கன்னா லிவிங் ஏரியாவில் இருக்கிற அந்த பெட்டில் வந்து படுத்துட்ருக்காங்க Muthukumaran and then Deepak. So Deepak இவ்வளோ நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் தூங்கிடுவார். இந்த Mid Night Biryani கேங்கை பற்றின இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதும் அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உஷாராயிட்டாருன்னே சொல்லலாம். ஸோ that இன்றைக்கி எவன் இன்றைக்கி பிரியாணி செய்கிறான், ஃப்ரைட் ரைஸ் செய்கிறான், பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி தீபக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியே வந்து படுத்துட்டாரு. அதனால் இவங்களால எதுவும் செய்ய முடியல. சரின்னு சொல்லிட்டு போய் படுக்க போகிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா தர்ஷிகாவுக்கு வந்து பசி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பவித்ரா கிட்டேயும் விஷ் விஜய் விஷால் டீம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அந்த பிரியாணி கேங், அதாவது Mid Night Biryani Gang வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வெளியே வராங்க. ஸோ that Deepak வந்து வெளியே போயிடுவார், இல்லைனா தூங்க போயிடுவார், நம்ம ஏதாவது பிளான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வராங்க. பட் தீபக் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் இருக்கார். ஸோ அப்போ ஒரு சம்பவம் நடக்கும். தர்ஷிகா வந்து மைக் போடாமல் வந்துடுவாங்க. உடனே வந்து பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே ஓகே போச்சுரா டாஸ்க் மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி விஜய் விஷாலும் அந்த அன்ஷிதாவும் திருச்சின்னு ஓடுவாங்க. ஸோ that இவங்க லைக் சமையல் ரூமுக்கு வந்துட்டு பிளான் பண்ணுறாங்க, ஏதாவது செய்யலாமான்னு சொல்லிட்டு. பட் தோசை இருக்குது ஆல்ரெடி, அதை எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்ற மாதிரி தோசை அண்ட் then பழைய குழம்பு ஒன்று இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்றாங்க தர்ஷிகா விஜய் விஷால்லாம். ஸோ that அங்கேருந்து கேப்டன் கேட்குறாரு, ஏதாவது செய்றீங்களா அப்படின்ற மாதிரி. யாருன்னா தீபக். ஸோ that அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு, எதுவும் எடுக்கல, எதுவும் செய்யலை அப்படின்ற மாதிரி. ஸோ that அவரோட கேப்டன்சி டாஸ்க்கை பர்ஃபெக்டாக பண்ணுறாரு. இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாத வரைக்கும் அவர் வேறு மாதிரி இருந்தார். இன்ஃபர்ம் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கார் அப்படின்றது இது மூலமாக தெரியுது. ஸோ that எல்லாருமே, அதாவது இந்த கேங்கில் இருக்கிற நாலு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமையல் ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணார் தீபக்கு. ஸோ that இவங்களெல்லாம் நம்ப முடியல அப்படின்ற மாதிரி சொல்லுவார். லைக் அன்சிதா வந்து நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் தூங்குங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இவங்களெல்லாம் நம்புவேன், ஆனால் ஒருத்தரை நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. யாருன்னு பார்த்திங்க அப்படின்னா விஜய் விஷால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் வந்து நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா விஜய் விஷால் அப்படி தான் போய் தூங்கினதுக்கப்புறம் அவன் ஏதாவது வேலைகள் செய்வான் அப்படின்ற மாதிரி அவர் வந்து தீபக் சொல்லுவார். ஸோ that இந்த மாதிரி like Mid Night Biryani Gang வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது செய்யலாம் அப்படின்ற மாதிரி வந்தாங்க. பட் கேப்டன் முழிச்சிட்டு இருக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க இருக்கிறத சாப்பிட்டு உள்ளே போய் படுக்க போயிட்டாங்க. ஸோ that இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் பிரியாணி கேங் உள்ளே நடந்திருக்கு. சௌந்தர்யா வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே கோத்து விடலான்னு பார்க்குறாங்க. அது அப்கமிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.